சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு தரக்கூடிய இந்த வார்த்தைகள் நீ தெளிவாக கேட்டுக்கொண்டாயானால் வரப்போகின்ற பேராபத்திலிருந்து நிச்சயமாக உன்னால் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கான உண்மைகளை என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்துகிறேன், உனக்கு எந்த உண்மையை தெரியப்படுத்த நான் முயற்சி செய்கிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கான பல உண்மைகளை உனக்கு தந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்பா, நாளைய விடியல் உனக்கு வாழ்க்கையில் மிகவும் கடினமான நாள் என்றும் இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்டு நீ சுதாரித்து கொண்டானால் அந்த கடினமான நாளிலிருந்து உன்னால் தப்பிக்க முடியும் என்பதனையும் உனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் சாயப்பா சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம்தானே. இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக நாளை இந்த விடியலில் உன் வாழ்க்கை நடக்கவிருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு எடுத்து விடுவாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் எதற்கும் கண் கலங்கி நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தை தன்னை சுற்றி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்த விஷயத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த சாயப்பா உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எக்காலத்திலும் உனக்கென உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, எதற்கெடுத்தாலும் நாம் ஒவ்வொரு விடியலையும் குறை சொல்கிறோம். இதை தவிர நாம் என்ன தவறு செய்தோம் என்பதனை பற்றி நாம் ஒரு நொடி பொழுதும் யோசிப்பது கிடையாது. நம் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதனை பற்றி நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் சிந்தித்தது கிடையாது. நம் பக்கம் ஏதும் தவறு இருக்கின்றதா, நாம் சரியாகத்தான் இந்த விஷயத்தை செய்கின்றோமா என்பதனை சற்று நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பெரிதுபடுத்தி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ சொல்லிக் கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் அடங்கி இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன் கண் முன்னால் வந்து நிற்கும். அப்பா எதையும் சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. இந்த சாயப்பா எந்த ஒரு விஷயத்தையும் நம் வாழ்க்கையில் சாதாரணமாக நடத்திவிடவில்லை என்பது உனக்கு அப்பொழுதுதான் புரிய வரும். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இனிமேல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் மறைந்து கிடக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள். விடியல் என்பது உனக்கு சாதகமானதாக இருக்க வேண்டும் என்பதனை விட அதை உனக்கு நீ சாதகமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் உண்மை. விடியும் பொழுதே ஏதாவது ஒரு தெய்வத்தை துணை கொண்டு நீ உனக்கான நாளாக அந்த நாளை மாற்றிவிட முடியும். எல்லா நாளிலும் உன் குலதெய்வத்தை நீ நினைக்கலாம். அவர்களை நினைப்பதற்கென்று நேரம் காலம் எதுவும் கிடையாது. அதுபோல உன் மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களையும் உன் குலசாமியான இந்த உன் குலசாமியையும் நீ எப்பொழுதும் மனதிற்குள் நினைக்கலாம். விடியும் பொழுது உன்னுடைய உள்ளங்கையில் கண் விழித்து நீ தெய்வத்தை மனதார நினைத்து அவர்களின் நாமத்தை உச்சரித்துவிட்டு அந்த நாளை தொடங்கச் செல்லலாம். இருந்தாலுமே நாளைய தினம் கடினமான நாளாக இருக்கும் என்று அப்பா சொல்கின்றேன். ஆனால் அந்த கடினமான நாளை முதலில் குறைப்பதற்காகத்தான் ஆரம்பம். முதலில் தெய்வத்தை துணை கொண்டு அந்த விடியலை நீ எதிர்கொள் என்று உன் அப்பா உனக்கு சொல்கின்றேன். தெய்வம் துணை இருக்கிறது என்பதோடு மனதில் நிலையான ஒரு நம்பிக்கை கொண்டு அந்த படுக்கையிலிருந்து நீ எழுந்திருக்க வேண்டும். அடுத்ததாக என் குழந்தை நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? நாளைய தினம் உன்னை ஒருவர் உன் பின்னாலே வந்து கண்காணிக்கப் போகின்றார். அப்படியானால் அவரிடமிருந்து நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும். அதனால் நான் சொல்வது போல இந்த நாளை நீ இவரிடத்திலிருந்து நீ கடந்து வருவதுதான் உனக்கு கடினமான விஷயமாக இருக்கும். அவர் யார், எதற்காக உன்னை தொடர்ந்து வருகிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒருவருக்கு தெரிய வரும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். மேலும் மேலும் பல வெற்றிகளை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். நீ எதை தேடுகிறாய், எதை வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்பதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக சரியாகவும் நல்லபடியாகவும் நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு நான் உன் கைகளில் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தி காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதை கொடுத்தாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை நடத்தினாலும் அந்த விஷயத்தை நீ உன்னுடையதாக மாற்ற வேண்டும். உனக்கே உனக்கானதாக இந்த சாயப்பா கொடுப்பதாக எண்ணி அதனை நீ உனக்கு சாதகமாக பெற்றுவிட வேண்டும். அப்படியானால் இந்த நாளில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிறைவேற்ற துடிக்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும். உனக்காக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை நம்மை எங்கோ கொண்டு சேர்த்துவிடும் அல்லவா? இந்த சாயப்பா உன் முன்னால் உனக்கு தெரிவிக்கின்ற இந்த விஷயத்தை முதலில் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்வது போலத்தான் நாளைய விடியலில் உன்னை ஒருவர் கண்காணிக்கிறார் என்றால் அவருக்கு பயந்து உன்னை நடக்கச் சொல்லவில்லை. அவர் என்ன நோக்கத்திற்காக உன்னை கண்காணிக்கின்றாரோ அதை புரிந்து கொண்டாலே நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக இந்த சாயப்பா இருக்கும்போது எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை தொடர்ந்து வருவதற்கு வாய்ப்பு கிடையாது.
நல்ல சக்திதான் உன்னை தொடர்ந்து வருகிறது. அப்படியானால் நாளைய மங்கள நாளில் இந்த விடியலில் உன்னை பின்தொடர்ந்து வருவது யாராக இருக்க முடியும்? என் அன்பு குழந்தையே, அது அந்த சாயப்பா அன்றி வேறு யாரும் கிடையாது. சாயப்பா உன்னை தேடி வரப்போகின்றார். இந்த சாயப்பா அவரோடு தான் உன்னை தொடர்ந்து வரப்போகின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தவறையும் நாளை மட்டும் செய்து விடாதே. அப்படியானால் மற்ற நாளில் செய்யலாமா என்று கேட்பாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, தெய்வம் இருக்கிறது என்று நம்புகின்றவர்கள் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு தவறுகளையும் வாழ்க்கையில் செய்துவிட மாட்டார்கள். நான் முன்பு செய்திருந்தேன் என்று நீ கேட்பாயானால், செய்த தவறை வாழ்க்கையில் தவறு என்று உணர்ந்து விட்டாயானால் அதுவே போதும். அது உனக்கு மிகப்பெரிய மன்னிப்பினை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதனை உணர வேண்டிய தருணம். எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும், இந்த வாழ்க்கையில் உன்னோடு நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்கிறேன் என்பதும் இனி எந்த காலகட்டத்திலும் உன்னை பெருமைப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகள் எப்பொழுதும் உன்னை பேரதிசயத்திற்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதாவது நடக்க கூடிய நன்மைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் உன்னோடு இருந்ததால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்தி தர அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நான் உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு உறுதி செய்து தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தையே, எந்த இடத்திலும் உன்னுடைய கவனத்தை நீ தவற விட்டு விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ விட்டு விடாதே. நல்லது நடக்கப் போகும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியான தருணத்தில் நீ என்னவென்று என்னை உணர்ந்து தெய்வம் நம்மை பின்தொடர்ந்து வருகிறது என்பது தெரிந்துவிட்ட பிறகும் நாம் ஒரு தவறை தெரிந்தே செய்தோமானால் நிச்சயமாக தெய்வம் எக்காலத்திலும் உனக்கு துணை நிற்காது. இத்தனை காலமும் கஷ்டப்பட்டு தெய்வமே கதி என்று நம்பி அவர்களை வணங்கி அவர்களை உன் அருகில் நீ வரவழைத்ததற்கும் எந்த பலனும் கிடைக்காமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. நாம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், தெய்வம் அதனை கவனிக்காது என்று நீ நினைத்தால் அது உன்னுடைய தவறு. உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் செய்து தெய்வம் கவனிக்கின்றது. தெய்வம் ஒருவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் அதன் உண்மை தன்மை, யார் பக்கம் தவறு இருக்கிறது, யார் நல்லவர் யார் கெட்டவர் என்கின்ற அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொண்ட பிறகுதான் தெய்வம் அதற்கான தண்டனைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் தரும்பொழுது, இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் எல்லாம் சரியான மனநிலையோடு புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அத்தனையும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தவும் பேரதிசயத்திற்குள் நிச்சயமாக கொண்டு சேர்க்கவும் அத்தனை நன்மைகளையும் உனக்கு செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை நாம் நமக்கானதாக சரி செய்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனி உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் மறந்து இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருப்பாய். அது இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி தருவேன். இந்த சாயப்பா நான் நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு அதிசயங்களையும் நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். எந்த விருப்பத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர்வது போல இந்த சாயப்பா சொன்ன விஷயத்தை கவனத்தில் வைத்துக்கொள். நாளைய தினம் இந்த சாயப்பா உன்னை பின்தொடர்ந்து வருகின்றோம். அதனால் எந்த தவறுகளையும் செய்துவிடாமல் உன்னால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். நீ நினைக்கலாம், இதற்கும் கடினமான நாள் என்று சாயப்பா சொன்னதற்கும் என்ன சம்மதம் என்று நீ யோசிக்கலாம். என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக நாம் நம்மை அறிந்தும் அறியாமலும் எதையாவது செய்து கொண்டே சென்றிருப்பதற்கும் மிகவும் கவனத்தோடு தெய்வம் நம்மை கவனிக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட பிறகும் அதனை எதிர்கொள்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? அப்படியானால் ஏதோ ஒரு மிகப்பெரிய பொறுப்பு உன் மீது இருப்பதாக உனக்கு தோன்றும். நாம் இதிலிருந்து தவறிவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்கு தோன்றும். எந்த காலத்திலும் நாம் எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். இதையெல்லாம் புரிந்து கொண்டால், இதையெல்லாம் உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.